அப்படியே பக்கத்துல இருக்க பிறந்த பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கறத பாக்குறோம் கார்த்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தீங்கன்னா மேஷ ராசில பிறந்திருப்பீங்க உங்களுக்கு தெரியும் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்கள்ல பிறந்தவங்க பிறந்தவங்க நீங்க இங்க எழுத்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி உங்களுடைய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ராசி பலன் தனியா போட்டிருக்கேன் மேச ராசிக்கு ரிசபராசில கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ராசி பலன் குரு பேச்சினுடைய பலன் தனியா போட்டிருக்கேன் வேணுங்கிறவங்க அதுல போய் பாருங்க இங்க நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் சரி மேசம் ஆனா உங்களுடைய நட்சத்திரம் கார்த்திகை இதுல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த குரு பகவானுடைய பேச்சின்னு பாக்குறோம் அப்படி பாக்குற போது குரு பகவான் திருக்கணிந்த பண்ணபடி மே மாசம் பதினான்காம் தேதி ரிசபராசில இருந்து மிதின ராசிக்கு இரவு நைட்டு ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மிதன ராசிக்கு போறான் எப்பவுமே குரு பகவானுடைய பயிற்சி பாத்தீங்கன்னா சுமார் ஓராண்டுகள் இந்த தடவை அவன் அங்கு ஓராண்டுகள் இருந்தாலும் இடையில அவன் அதிசாரமாக அதிசாரம்னா முன்னோக்கி போகுது மிதனராசி வந்து கடகராசியில இடையில அக்டோபர் பதினெட்டாம் இருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அங்கேயும் சஞ்சாரம் பண்ற ஆக மிதனம் கடகம் ரெண்டு ராசில அவர் சஞ்சாரம் பண்றது அது பாத்தீங்கன்னா நம்ம எதிர்ப்பாச்சு சீசம் திருவாதிரை புனர் நட்சத்திரங்கள் இருக்கு மிருக சீசம்னா செவ்வாய் திருவாதிரைனா ராகு புனர்புருஷம்னா குரு அவருடைய நட்சத்திரத்திலேயே இது அத்தனையிலுமே அவர் சஞ்சாரம் பண்றது அவரு இருக்கும் இடம் அவருடைய கண்ணு ஒரு பார்வை இருக்கு குரு தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்து ஏழு ஒன்பது இந்த இடங்களை பார்வை எடுகிறார் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அவரால என்ன நன்மை அவரால் என்ன பிரச்சனை அதுல இருந்து நம்ம வீண்டு வருவதற்கான தெய்வ வழிபாடு என்ன இதுதான் இப்ப பார்க்க போறோம் அப்படி பார்க்கிற போது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த வருஷம் கையில பணம் பொருள் தனம் இருக்கும் நெர் எப்படி இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்கள்ல குரு பகவானுடைய பேச்சி உங்க கையில லிக்விட் கேஷா இருக்கும் அல்லது மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு மணி ஃப்ளோ பரவாயில்லை குறிப்பா யாருடைய குணத்தை நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறைய உண்டு வருமானங்கள் இருக்கு இது அத்தனையுமே இந்த பயிற்சியில கார்த்திகை நட்சத்திரத்துல உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்ல மெயினா இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் சோ யாரெல்லாம் வேலையில இருக்கீங்க வேலைன்னா இங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம் நீங்க பிரைவேட் செக்டர்ல இருக்கலாம் நல்லது ஒரு பெயர் போன நீங்க ஒர்க் பண்ணலாம் எதிர வேலை இருக்கலாம் மாத சம்பளம் உடல் உழைப்பு சார்ந்த வேலை உங்களுடைய ப்ரொபஷன்ல உங்களுடைய ஜாப்ல உங்களுடைய கரியர்ல ரொம்ப நல்லா இருக்கு இந்த பயிற்சி சார் நான் லெவல்ல என்னுடைய வேலையில இருக்கேன் பட் என்னுடைய ஏற்ற அங்கீகாரம் இல்லை ரெகனைஸ் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ இந்த குரு பேர்ச்சியில கண்டிப்பா உங்களுக்கான ரெகனை கண்டிப்பா கிடைக்கும் லைஃப்ல நீங்க எவ்வளவு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையில வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு கடந்த காலத்துல நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் பெரிய லெவல்ல இல்லேன்னா கூட அந்த நிலைமைகள் மாறி நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கீங்களோ உங்க படிப்புக்கு தகுந்த வேலை கண்டிப்பா கிடைக்கும் உங்களுடைய வேலைக்கு தகுந்த உழைப்பு கேட்ட நல்ல ஒரு ஊதியம் சம்பளம் அது மட்டும் இல்ல இது அத்தனை மட்டும் இல்ல யாரெல்லாம் வேலையில ப்ரமோஷனை எதிர்பார்க்கறீங்க கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க பாசிபிலிட்டிஸ் இருக்கு இது எல்லாமே இருக்கு அது மட்டும் இல்ல மாதிரி எனக்கு பென்ஷன் பணம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வரும் குறிப்பா உங்களுடைய கரியர்ல யாருக்கெல்லாம் வந்து இன்சென்டிவ் கிடைக்கல போனஸ் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அது அத்தனையுமே கிடைக்கும் எல்லா விதமான மானிட்டரி மானியம் அதான் இங்க முக்கியம் பண வரவுக்கான வழிகள் அத்தனையுமே இருக்கு வெளியில நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை இருக்கு சோ நீங்க வந்து எவ்வளவு லைஃப்ல எஃபர்ட் கொடுக்கறீங்க அவ்வளவு நீங்க உங்களுடைய ஜாப்ல நல்லது ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நல்லாவே இருக்கு இந்த காலங்கள்ல நான் பெரிய நான் பண்ண காம்பேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுந்திருக்கேன் அல்லது எக்ஸாம் அழிஞ்சிருக்கேன் ஏதாவது தேர்வனா பாஸ் பண்ணுவேனா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு அது மட்டுமல்ல நான் வந்து பெரிய லெவல்ல ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அமையமான கிடைப்பா கிடைக்கும் நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் எனக்கு கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் இந்த பயிற்சியில கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் டெஃபரெண்டா இருக்கு அதோட எனக்கு பெரிய லெவல்ல டிஸ்பியூட்டா இருக்கு வழக்குகள் இருக்கு லிட்டன் இருக்குங்கிறவங்க நீங்க வழக்குகள்ல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு வழக்குகள் விடுபடுவது மட்டுமல்ல வழக்குகள்ல நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இந்த குறு பயிற்சியில லைஃப்ல அவங்களுக்கு இருக்கு ஆக இந்த காலங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு வேலை வாய்ப்புகள் அதனால உங்களுக்கு முன்னேற்றம் அத்தனையுமே இருக்கு குறிப்பா உங்களுடைய உயர் அதிகாரிகள் பெரிய லவ்ல வேலையில உங்களுக்கு பண்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு அது இல்லாம உங்களுடைய எதிரிகள் கடலா இருக்காங்களா டைரக்ட் எடிமீஸ் இன்டேரக்ட் எடிமீஸ் அத்தனை பேரையும் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உண்டு இந்த காலங்கள்ல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுக்கு பெரிய லெவல் என்னோட பிசினஸ் டெவலப் பண்றேன் எஸ்டாபிளிஸ் பண்றேன் அப்படி நினைக்கிறவங்க தாராளமா பண்ணுங்க இந்த காலங்கள்ல நான் பெரிய லெவல்ல ஒரு ஸ்டார்ட்அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும் ஒரு ஆண்ட்ரனரா வரணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சி பண்றீங்களோ தாராளமா பண்ணுங்க உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்டால ஏதாவது எனக்கு அம்மா சாந்தி கிடைக்கணுங்கிறவனுக்கு ஒரு பக்கம் கிடைப்பதற்கான வாய்ப்பு கடுமையான போராட்டத்துக்கு வாய்ப்புகள் இந்த அத்தனையும் உங்களுக்கு இருக்கு ஆக இந்த குரு பகவானுடைய பயிற்சி கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அத்தனை நன்மைகள் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த காலங்கள்ல உங்களோட ஹெல்த் வயசுல அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா பெரிய பண்ணில் இருக்கு நீங்கள் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நார்மல் ரிட்டர்ன்ஸே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் யாரெல்லாம் கருத்துறையில் இருக்கீங்களா அந்தஸ்து இருக்கு இதெல்லாமே உங்களுக்கு நன்மைங்க பட் அதே சமயத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஹெல்த் வைஸ்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கு அவரால் யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கு தைராய்டு இருக்கு ஒபிசிட்டி இருக்கு ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தின் கவனம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டர் கவனிச்சு பாருங்க தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் கடன் வாங்கினீங்க கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக இது ரொம்ப முக்கியம் உங்களுடைய பிசினஸ் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க இல்ல யாரெல்லாம் பிசினஸ்ல பண்ணிட்டு இருக்கீங்களா பிசினஸ்ல லாபம் கம்மி யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் போடு பண்ணிங்க பார்ட்னர் லாபம் அடைபாரு நீங்க நஷ்டம் அடைவீங்க இது அத்தனை இருக்கு அது மட்டும் இல்ல முதல்ல கவர்மெண்டால் நன்மைன்னு சொன்ன இன்னொரு பக்கம் கவர்மெண்டான பிரச்சனை என்ன அதுவும் இருந்துகிட்டே இருக்கு யாருக்கிட்ட டாக்ஸ் பேருக்கு மக்கள் பிரச்சனைகள் இருக்கோ கவர்மெண்ட் அதில் கவனமாக இருங்க எல்லாவற்றுக்கும் மேல உறவுகளை பலப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க இந்த காலங்களில் குரு பயிற்சி காலங்களில் நல்லது ஒரு நட்பு வட்டாரம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு ஆக இது மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்துங்க யாரெல்லாம் டிவர்ஸ் சப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு கணவர் மனைவிக்குள் பிரிவு பிரச்சனை போராட்டம் டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் இருக்கு அல்லது ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு அளவுக்கு தேவையற்ற சிலவிதங்கள் விடயங்கள் நைஷ்டங்கள் வைத்திய செலவுகள் இதுவும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு ஆக இந்த காலங்கள்ல உங்களுடைய குலதெய்வம் எதுவா நல்லா கும்பிடுங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஸ்தலங்கள் இருக்காங்கல்லாம் அவருடைய வழிபாடு சிவ தரிசனம் சிவ வழிபாடு பிரதானமா பண்ணுங்க உடல் ஆரோக்கியம் நல்ல விதமாக அமையும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நன்றி